இவருக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெள்ளை முடி இருந்துச்சு, நம்ம ஆயில் அப்ளை பண்ண பண்ண எவ்வளோ பிளாக்காக மாறுது பாருங்கள். லைவ் ரிசல்ட் ஓகேங்களா?
சரி, இது வந்து எவ்வளோ நாள் நான் யூஸ் பண்ணுங்க?
நீங்கள் ஒரு பாட்டில் யூஸ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு என்னென்னு தெரியும். நம்ம ஆயில் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிற ஆயில் மாதிரி கலர் இருக்காதுங்க, கருநீல கலரில் இருக்கும் ஓகேங்களா?
ஓ,
இதுதான் வந்து நம்ம ஆயிலுங்க ஓகேங்களா? இது வந்து வெளி மார்க்கெட்லாம் எங்கேயும் கிடைக்காது ஓகேங்களா? நம்மகிட்ட மட்டும்தான் கிடைக்கும். இப்போ வந்து ஒயிட் ஹேர் பார்த்தீங்க இல்லையா, அவருக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணி உங்கள் கண் முன்னாலே வந்து ரிசல்ட்டை காட்ட போகிறோம். வெள்ளை முடியை வந்து கருப்பாக்கும் ஓகேங்களா?
ஓகே
தலைமுடி, மீசை, தாடி, நெஞ்சில் இருக்கிற முடி எல்லாமே வந்து பிளாக் ஆகும். எல்லா சர்டிஃபிகேட் இருக்குங்க.
ஓகே,
கவர்மெண்ட் அப்ரூவ்டோட தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாங்க, எல்லா பக்கமே போயிட்டுருக்குங்க.
எங்கெங்கெல்லாம் போயிட்டுருக்கு நம்ம courier?
ஆல் ஓவர் இந்தியா எல்லா பக்கமே நம்ம கொரியர் கொடுத்துட்ருக்குங்க.
So hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு உள்ள தெளிவாக இந்த வீடியோ பார்க்குறவங்கலாம் ஒரு லக்கின்னு கூட சொல்லலாம். என்ன காரணம்னா, ஒரு அஞ்சு வயசு பின்னாடி போக போகிறீங்க. அஞ்சு வயசு பின்னாடினா நீங்கள் ஒரு முப்பது வயசு இருக்கிறீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசு போக போகிறீங்க ஓகேங்களா? இளமையாக போகிறீங்க. ஸோ என்ன ஏது தெளிவாக பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இந்த பாஞ்சு நாள் பாஞ்சு நாள் கழித்து நம்ம ஆகுமா, இல்லை வந்து இருபது நாள் கழிச்சு ஆகுமான்னு கிடையாது. லைவ் ப்ரூஃப், அதாவது இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ஆக போகிறீங்க ஓகேங்களா? ஸோ என்ன ஏது எல்லாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது kodivery அணை, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ kodivery தான் வந்திருக்கோம் விசிட் பண்ணுறதுக்கு. இங்கே நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய, அதாவது மார்க்கெட்லேயே கிடைக்காத ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்காரு. எங்கெங்கே பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட இந்தியா முழுசும், ஏன் ஃபாரினுக்கே போகுது இந்த ப்ராடக்ட் ஓகேங்களா? ஸோ என்ன ப்ராடக்ட், அப்படி என்ன எக்ஸைட்டிங்காக இருக்குது இந்த வீடியோவில் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பிரதர் தான் மீட் பண்ண வந்திருக்கோம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
சொல்லுங்க பிரதர், நம்ம பேர், நம்ம இடம் எங்கே இருக்குது?
என் பேர் நவீனுங்க. இது வந்து kodivery.
கொடி, நீங்கள் இருக்குது kodivery தான். ஸோ பரவலாக பார்த்தீங்கன்னா kodivery வந்து எல்லாரும் வந்துட்டு போகக்கூடிய ஒரு சுற்றுலாத்தலம் ஓகேங்களா?
ஆமாங்க, இங்கேருந்து.
ஸோ கிட்டத்தட்ட அந்த தண்ணியில் குளித்தாவே நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ், அந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீன்னு சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல இருந்து தான் நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம் ஓகேங்களா? பட் ஆக்சுவலாக வந்து நான் இன்ட்ரோ கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு அஞ்சு வயசு நம்ம கம்மியாயிருவோம், ஒரு இளமைக்கு மாறிடுவோம்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அப்படி என்ன ப்ராடக்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
நீங்கள் சொன்னது உண்மை தான்.
ம்
நீங்கள் நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலே அஞ்சு வயசு குறைஞ்சிருவீங்க.
ஓ,
பத்து நாள் இப்போ ஒரு மாதம்லாம் கிடையாது, அப்போதைக்கப்போ ரிசல்ட்.
போட்ட அடுத்த செகண்டே ரிசல்ட் இருக்குன்னு சொல்கிறீங்க. அப்படி என்ன ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
ஆமாங்க, blackgold oil நம்ம ப்ராடக்ட் ஓகேங்களா?
ம் ம்
அதோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை முடியை வந்து கருப்பாக்கும். தலைமுடி, மீசை, தாடி, நெஞ்சில் இருக்கிற முடி எல்லாமே வந்து பிளாக் ஆகும்.
ஓ, அப்போது பிளாக் ஆகிற மாதிரி இருந்தால் அது வந்து டை தானே?
டை கிடையாதுங்க, நேச்சுரலாக நம்ம பண்ணுறதுங்க.
ஆ, ஓகே.
கெமிக்கல்லாம் எதுவும் கிடையாது, எல்லாமே நம்மளதெல்லாம் நேச்சுரல் தான்.
பட் இப்போது நீங்கள் சொன்னீங்க எல்லாமே கருப்பாகுன்னு சொன்னீங்க.
ம்
ஆனால் இது வந்து இது போடுற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் மறுபடியும் வெள்ளையாயிரும் இல்லையா?
அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
ஆ,
நீங்கள் மார்க்கெட்டில் நிறையா டை யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்போதைக்கு அப்போ ஒன் மந்த் டூ மந்த் அப்படி தான் இருக்கும். நம்மளது பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும்.
ஓகே. இந்த மாதிரி ப்ராடக்டை நம்ம தேடி வந்திருக்கோம் ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நான் வயசு கம்மின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் இதில் விஷயம். ஸோ இவங்களுடைய இடத்துக்கு போயிட்டு நம்ம எனக்கு வந்து ஒரு ப்ரூஃப் வந்து எனக்கு லைவ் ப்ரூஃப் கொடுக்க முடியுமா?
கொடுக்கலாம், கொடுக்கலாங்க,
ஏன்னா மக்களுக்கு நான் காட்டணும். ஏன்னா லைவ் ப்ரூஃப் கொடுத்தா தான் அவங்க வந்து நம்புவாங்க.
கண்டிப்பாக.
நானே நம்புவேன், ஏன்னா உங்கள் ப்ராடக்ட் இப்படி இருக்குன்னு சொல்லிக்கிறீங்க.
ம் பார்த்துடலாங்க.
ஸோ லைவ் ப்ரூஃப் பார்த்தலாமா நம்ம? இப்போ நம்ம வந்து லைவ் ப்ரூஃப் பார்க்குறதுக்கு முன்னாடி அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போடுறீங்க, இது எப்படி உருவாகுதுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகேங்க. அதில் பார்த்தீங்கன்னா நாலு வந்து பொருட்கள் நம்ம யூஸ் பண்ணுறோங்க.
நாலு தான்.
நாலு தான்.
ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா வந்து நாலில் வந்து ஒன்று வேணால் நான் சொல்கிறேங்க.
ஏன் மீதி மூணு?
அது நீங்கள் ஸ்டீ சீக்ரெட்டுங்க, அது சொல்ல மாட்டோம்.
ஓகே ஓகே Okay okay.
மெயினாக பார்த்தீங்கன்னா வேப்பாலை.
ஆ, அது எது எதை வேப்பாலைன்னா எப்படி அது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க?
ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காலத்துலலாம் தாத்தா பாட்டி காலத்துல இருந்துங்க. நம்ம வந்து அப்போவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹேர் இருக்கும்.
ஆமாம்,
அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு இலையை அந்த வேப்பாலை இலையை பிடுங்கி, ஆமாங்க, அப்போ டை இல்லாதங்காட்டி அதை யூஸ் பண்ணுவாங்க.
அப்போ டை இல்லை. ஆ, ஓ
நாலஞ்சு இலையை பிடுங்கி அதோட சாறை கொட்டி சாறை தலைக்கு தேய்ச்சாலே பிளாக்காக மாறிடும்.
ஓகே.
அதே இது கான்செப்ட் தான் நம்ம இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் செஞ்ச ப்ராடக்ட் தான் நம்மளது blackgold ஆயில்.
அதாவது இது காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான்.
ஆமாங்க.
ரைட். இப்போ நம்ம ஆரம்பிச்சது கிடையாது.
இப்போ ஆரம்பிச்சது கிடையாது.
அப்போது நீங்கள் வந்து எவ்வளோ வருஷமாக இது பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நம்ம ப்ராடக்ட் கொடுத்துட்டு தான் இருக்குங்க.
ஓகே.
நம்ம அக்கம் பக்கத்தில் கேரளா வரைக்குமே நம்ம கொடுத்துட்டு இருந்தோம் அப்போதைக்கு ஆரம்பத்தில்.
எப்போ ஆரம்பத்தில்? Okay okay.
இப்போ ஆல் ஓவர் தமிழ்நாடு, இந்தியா எல்லா பக்கமே கொரியர் மூலிமா கொடுத்துட்ருக்குங்க.
ப்ராடக்ட் போயிட்டுருக்கு.
போயிட்டுருக்கு.
ஏன்னா அந்த தேவைகள் நிறைய இருக்குது இல்லையா?
நிறைய இருக்குங்காட்டி நிறைய வாங்குறாங்க.
வேப்பாலைன்றது வந்து இதுதான் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், இதுதான் வேப்பாலை. ஓகேங்களா? இதில் தான் நம்ம ப்ராடக்ட் தயாரிக்கிறோம் இல்லைங்களா?
ஆமாங்க, நம்ம இதில் இருந்தாங்க தயாரிக்கிறோம்.
தயாரிக்கிறோம்.
நம்ம ப்ராடக்ட் இல்லாமல் இன்னொன்றுமே பண்ணுறாங்க.
என்னது?
நம்ம சின்ன வயசுலேருந்து நீங்களும் நானும் இந்த மர பொம்மையிலெல்லாம் விளையாண்டுருப்போம் இல்லையா, அது எல்லாமே இந்த மரத்தில் செய்கிற பொம்மை தான்.
ஆமாம், அந்த ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க.
எதனால்?
இது ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க.
ஓ, வேப்பாலை.
ஆமாங்க, மெயின் இது.
அப்போ உங்களுடைய மெயின் இன்க்ரீடியன்ட் இதுதான் சொல்லுங்கள்.
ஆமாங்க.
சூப்பர். இதில் தயாரிக்கிற ப்ராடக்ட் தான் அடுத்து நம்ம லைவ் ப்ரூஃப் நம்ம பார்க்க போகிறோம்.
ம்
ஓகேங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. இது எனக்கே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு ப்ரூஃப் கொடுக்கிற ஒரு ப்ராடக்ட்டு நம்ம கொடிவேரியிலேருந்து வெளியே போகுது, இந்தியா முழுசும் போகுது அப்படின்னா எங்களுக்கு ஒரு பெருமை. ஓகேங்களா? ஸோ அது என்ன ப்ராடக்ட்ன்றதை தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள்.
இதுக்கு தான் நம்ம ஆயிலை வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஒரு ம தலையில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து வெள்ளை கலர் முடி இருக்குது. இதுவும் இல்லாமல் வந்து செம்பட்டை, அதே மாதிரி வந்து ஃபுல் ஃபுல்லாக வந்து ஒயிட் இருக்கிறதும் எல்லாமே வந்து நம்ம ஆயில் யூஸ் பண்ணும்போது நல்லாவே கேட்கும். சரிங்களா? இதுதான் நம்ம ஆயிலுங்க. வெளி மார்க்கெட்லாம் எங்கேயும் கிடைக்காது, நம்மகிட்ட மட்டும்தான் கிடைக்கும். இப்போ ஒருத்தர் பார்த்தீங்க இல்லையா, ஒயிட் ஹேரோடு இருந்தாருங்க இல்லையா, அவருக்கு வந்து அப்ளை பண்ண போகிறோம். நீங்களே லைவாக பார்க்கலாம். ஓகேங்களா? ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. ஆயில் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிற ஆயில் மாதிரி கலர் இருக்காதுங்க, கருநீல கலரில் இருக்கும். ஓகேங்களா?
ஓ, இதனால் கையில் ஓட்டிக்குங்களா?
கையிலெல்லாம் ஒட்டாதுங்க. நீங்கள் கையில் ஒட்டி நிறைய பேர் கேட்பாங்க.
ஓகே
கையில் அந்த மாதிரிலாம் எதுவும் ஒட்டிக்காது. ஹேரில் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஹேரில் மட்டும்தான் இருக்கும். ஓகே. நம்ம ஆயில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் வந்து மூணு நாள் மட்டும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மட்டும் நைட் டைம் யூஸ் பண்ணணும். ஒரு எட்டு மணி நேரம் கேப் இருந்தால் போதும். காலையில் எந்திரிச்சு மா வாஷ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி கெமிக்கல் இல்லாத ஷாம்பு தான் யூஸ் பண்ணணும். மார்க்கெட்டில் கிடைக்கிற வந்து இந்த ஷாம்பு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ண வேணாம். சரிங்களா?
ஓகே. கெமிக்கல் இல்லாததுன்னா என்னென்ன யூஸ் பண்ணலாங்க?
கெமிக்கல் அரப்பு, சீயக்காய் இந்த மாதிரி வந்து கிடைக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஓகே. ஆமாம், கடையிலே வந்து இந்த சீவுக்கா ஷாம்பு, அரப்பு ஷாம்புலாம் கிடைக்குது.
அதெல்லாம் நீங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இதோட பவர் உங்களுக்கு வந்து கம்மியாகும்.
ஓகே
அதனால் வந்து நீங்கள் கெமிக்கல் இல்லாத ஷாம்பா பார்த்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் இருக்கும்.
ஓகே. வாரத்தில்
த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா போதும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்ளை பண்ணிங்கன்னா போதும்.
ஓகே
இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெள்ளை முடி இருந்துச்சு, நம்ம ஆயில் அப்ளை பண்ண பண்ண எவ்வளோ பிளாக்காக மாறுது பாருங்கள். ஓகேங்களா?
ஓகே.
இதுதான் லைவ் ரிசல்ட். ஓகேங்களா?
சரி, இது வந்து எவ்வளோ நாள் நான் யூஸ் பண்ணுங்க?
நீங்கள் ஒரு பாட்டில் யூஸ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு என்னென்னு தெரியும். ஓகேங்களா?
ஓகே, ஒரு பாட்டிலில்.
ஒரு பாட்டிலே தெரியும்.
பட் இது வந்து நம்ம யார் வேணாலும் யூஸ் பண்ணலாமா? ஏ
யார் வேணால் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். லேடிஸ் ஜென்ட்ஸ்னு வித்தியாசம்லாம் கிடையாதுங்க, எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா?
ஆமாம், முடிய வெள்ளையாக தெரிஞ்சு இப்போ ஒன்றும் காணோமே.
நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கே சேஞ்சஸ் நல்லாவே தெரியும்.
ஓகே,
ம்
இப்போது உங்களுடைய ஆயில் வாங்கி நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வந்து வெள்ளை முடி இருக்குது, வெள்ளை தாடி இருக்குது, ரைட்டு. ஓகே, இது நான் அப்ளை பண்ணி கருப்பாயிருன்னு வச்சுக்கோங்க. இடையில ஃப்யூச்சரில் மறுபடியும் எனக்கு வெள்ளையாக வருமா, இல்லை இதே நிரந்தரமாக இருக்குமா?
இயற்கையாக ஒன்று யூஸ் பண்ணுறீங்கன்னா ரிசல்ட்டுங்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும்.
ம்
ஓகேங்களா? இதே வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து பயப்படலாம். கொஞ்ச நாள் வந்து பிளாக்காக இருக்கும், மறுபடியும் வந்து ஒயிட் ஹேர் வரும்.
ம்
அந்த மாதிரி நம்ம ப்ராடக்ட் வந்து நேச்சுரல் ப்ராடக்ட்டுங்காட்டி உங்களுக்கு லைஃப் லாங் ரிசல்ட் கொடுக்குறதுக்காக தான் இது கொடு கொடுக்குறோம். ஓகேங்களா?
ஓகே. இதோடைய எப்படி மெத்தட் எப்படி பிளாக்காக மாறுது?
உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வரும். எடுத்தோன்னே வந்து உங்களுக்கு வந்து பிளாக்காக மாறாது.
ம்
ஸ்டார்டிங் வந்து ப்ரௌன் ஆகும், ப்ரௌனுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பிளாக் ஆகும். ஓகேங்களா? ஆனால் ரிசல்ட்டுங்கிறது ஒரு பாக்ஸ்லேயே வந்து உங்களுக்கு தெரியும்.
அதாவது ஒரு பாக்ஸுங்களா ஒரு பாட்டிலா?
ஒரு பாட்டிலே நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு வரும்.
ஓகே, மேக்ஸிமம் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்காங்க?
ம் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நல்லா பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்கும். ஒரு ஒரு பாட்டிலே நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
இப்போ நம்ம தலைக்கென்று போடுறோம், தலைமுடிக்காக போடுறோம், இதனால ஏதோ ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம் உங்களுக்கு இயற்கையாக ஒன்று எடுக்கும்போது உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட்டுங்கிறது வந்து எதுவும் எடு வராதுங்க.
ஓகே,
ஓகேங்களா? நீங்கள் அதை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
இதில் எந்த வித கெமிக்கலும் கிடையாது.
கெமிக்கல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து மூலிகை மட்டும்தான், நேச்சுரல்
ஓகே, பார்த்தீங்களா லைவ் ப்ரூஃப் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கிது அப்படின்னா ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குற ஒரு ப்ராடக்ட் தான். பட் இருந்தாலும் நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க, பிரதர் இப்போ வந்து நீங்கள் கொடுக்குற ப்ராடக்ட்டுக்கு சர்டிஃபிகேஷன்ஸ் எதுவும் இருக்கா, நான் அப்ளை பண்ணலான்றது எதுவும் இருக்கா?
இருக்குங்க. எல்லா சர்டிஃபிகேட் இருக்குங்க.
ஓகே,
கவர்மெண்ட் அப்ரூவ்டோட தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாங்க, எல்லா பக்கமே போயிட்டுருக்குங்க.
எங்கெங்கெல்லாம் போயிட்டுருக்கு நம்ம கொரியர்?
ஆல் ஓவர் இந்தியா எல்லா பக்கமே நம்ம கொரியர் கொடுத்துட்ருக்குங்க.
ஓகே, இப்போ நேரில் வந்து வாங்கணும் அப்படின்னாலுமே நம்ம வந்து வாங்கலாமா?
வந்து வாங்கிக்கலாங்க.
ஓகே, kodivery தான் லொக்கேஷன்.
kodivery தான் லொக்கேஷன்.
சூப்பர். இதான் விஷயம். உங்களுக்கு வந்து நான் இன்னொரு ப்ரூஃபும் காட்டிடுறேன். பர் டேக்கு எவ்வளோ கொரியர் வைக்கிறாங்கன்றது நான் உங்களுக்கு காட்டிடுறேன். பார்க்கலாம் பிரதர்.
பார்த்துடலாங்க.
பிரதர், இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ கொரியர் வைப்பீங்க, எங்கெங்கே வச்சுருக்கீங்க பிரதர்?
நம்ம கொரியர் பார்த்தோங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு நூறுலேருந்து நூற்றம்பது இரநூறு கொரியர் வரைக்குமே வச்சுட்ருக்கோம்.
ம்
சென்னை, மதுரை, பெங்களூரு, கர்நாடகா, கேரளா எங்கேனாலுமே வந்து ஒரு நாளில் போயிடும்.
ஓகே, நாலு நாள்.
அதிகபட்சம் நாலு நாள். நார்த் சைடுனா நா நாலு நாளில் போயிடும்.
ஓகே, அதர் ஸ்டேட்டுன்னும் போதுங்க?
நாலு நாளில் போயிருங்க.
ஓகே,
அன்னைக்கு அன்னைக்கு கொரியர் அன்றைக்கே வச்சுருவோம்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ உங்களுக்கு ஆர்டர் விழுகுது?
நூற்றம்பதுலேருந்து இரநூறு இரநூத்தம்பது வரைக்கும் நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஓகே, இன்கேஸ் வந்து அப்புறம் இந்த மொழி ப்ராப்ளம் ஏதோ ஒன்று இருக்க போகுது.
என்ன லாங்குவேஜ் வேணால் பேசிக்கலாங்க. எல்லாத்துக்கும் நம்மகிட்ட ஆள் இருக்குது. அதுக்கு உங்களுக்கு கரெக்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகேங்களா?
ஓகே, இது எப்படி அப்ளை பண்ணணும், என்ன ஏதுன்றது.
எல்லா டீட்டெயிலுமே சொல்லிடுவாங்க. உங்களுக்கு என்ன டவுட்டுனாலும் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டிங்கனாலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க.
ஸோ ஃபர்தராக உங்களுக்கு ஏதோ டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே போயிட்டு நம்பருக்கு contact பண்ணிக்கங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் என்னென்னா தெளிவுபடுத்திக்கங்க, அதாவது எப்படி என்ன ஏதுன்றது தெளிவுபடுத்திக்கங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு எட்டு மணி நேரமாக இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாக
அது எதனால் எட்டு மணி நேரம் இருக்குது சொல்கிறீங்க?
எட்டு மணி நேரம் இருந்தீங்கன்னா உள்ளே போய் உங்களுக்கு வந்து ஸ்கேல்பில் இதாகி நல்லா வந்து உள்ளே எண்ணெய் இறங்கும்.
ஓகே,
இறங்க இறங்கத்தான் உள்ளேருந்து வர்ற முடியுமே வந்து பிளாக்காக உங்களுக்கு வரும்.
சரி, ஓகே. அப்போ ஃப்யூச்சரில் வர்ற முடியும் வந்து பிளாக்காக தான் வரும்.
பிளாக்காக தான் வரும். ஆமாம்.
ஓகே, இது வந்து இன்னொரு முறை கேட்குறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க.
ம்
இது வந்து நிரந்தரமாக இது வந்து பிளாக் ஆயிருமா?
கண்டிப்பாக நிரந்தரமாக பிளாக் ஆகிறக்காண்டி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
Okay okay, black gold oil இல்லைங்களா?
ஆமாங்க.
சூப்பர். கண்டிப்பாக contact பண்ணிக்கங்க. இவங்களோட டிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாமே கீழே கொடுத்துறேன், லொக்கேஷன்லாம் ட்ராப் பண்ணி விட்டுறேன். நீங்கள் நேரில் வந்து கூட வாங்கிக்கலாம், இல்லை ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கே வரப்போகுது. ஸோ இதே மாதிரி ஃபர்தர் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye friends, thank you bro.